Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம் 1972 ஸ்டார் குறியீடு ஹைதராபாத் மின்ட் நாணயம், சோளக்கருது படம் போட்ட நாணயம், ரொம்ப பெரிதான நாணயம், ரொம்ப கனமான நாணயம். நாணயங்கள் பொதுவாக எந்த அச்சகத்தில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதன் விலை மற்றும் அதன் தன்மை மாறுபடும். பொதுவாக ஸ்டார் குறியீடு உள்ள நாணயங்களுக்கு எப்பொழுதுமே அதிகமான மதிப்பு உண்டு. பின்புறம் அசோக முத்திரையுடன் இருக்கும். இந்தியா என்றும் சத்தியமே ஜெயமே என்று ஹிந்தியிலும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் புத்தம் புதிதாக முதலில் அச்சிடப்பட்டது போல் இருந்தால், எந்தவித டேமேஜும் இல்லாமல் புத்தம் புதிதாக இருந்தால், நல்ல யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 499 முதல் 699 வரை போகும். பொதுவாக நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுது அதனுடைய உண்மையான மதிப்பு தெரிஞ்சு விற்பனை செய்ய வேண்டும். அது எந்த மின்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து விலை மாறுபடும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.